திமுக பாஜகவை விட அதிமுகவின் ஐடி விங் தான் பலமாக உள்ளதாக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தெரிவித்துள்ளார். கோவை குளத்துப்பாளையத்தில் நடைபெற்ற அதிமுக ஐடி விங் கூட்டத்தில் பேசிய பொழுது அவர் தெரிவித்த கருத்துக்களை மகாயுத்தம் மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐடி விங்கில் நிறைய பொறுப்பாளர் இருக்கீங்க ஃபர்ஸ்ட். அதே போல ஐடி விங் இல்லாத கட்சியில சில பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இந்த மதுக்கரையில ரெண்டு மூணு பேர் அடிக்கடி என்னை வந்து பார்ப்பாங்க. மதுக்கரை பேர் வச்சுல அவங்க பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இந்த ஃபாலோ பண்ணதுல திமுக சண்டை போடுறது எல்லாமே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. எங்க நிர்மலைங்க ரெண்டு மூணு பேர் வருவாங்க. அங்க அவங்க அவங்க ரெண்டு மூணு பேர் அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா கடுமையா ஃபைட் பண்ணுவாங்க. இப்படி பாத்தீங்கன்னா மத்தவங்க இருக்காங்க. நீங்க ஸ்ட்ராங்கா பண்ண பண்ண நம்ம கட்சியில் நிறைய பேர் போகுது. அதே போல நம்ம போற பொதுமக்களுக்கு போகணும். நமக்குள்ளேயே அந்த செய்தி வந்து வரக்கூடாது. இப்ப பொதுச்செயலாளர் நம்ம பேசுறாரு, அதே போல பாத்தீங்கன்னா இந்த ஆட்சி எதுவுமே பண்ணல, மக்கள் விரோதம் நடக்கிறாங்க, இந்த திட்டம் வரல. பொதுச்செயலாளர் இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாரு, ஏழு புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு கொடுத்து தந்தாரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போட்டுட்டு திமுக ஆட்சி இது பண்ணி சுருக்கமா ஸ்டார்ட் ஆகும், நல்லா போடணும். அது பொதுமக்களுக்கு போகணும், நமக்குள்ளேயே போறது பிரயோஜனம் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஆட்சி மாற்றத்துக்கு காரணம் புரட்சி அம்மா கூட்டு வந்து இங்க வந்து செம்மொழி மாநாடு திமுக நடத்துனாங்க. அம்மா தலைமையில ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண கோயம்புத்தூர்ல, அது ஆட்சி மாற்றத்துக்கு காரணம். தமிழ்நாடு மட்டும் இந்தியாவே திரும்பி பார்த்து கோயம்புத்தூர் ஆர்ப்பாட்டத்தை அம்மா தலைமையில் நடந்தது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் திருச்சி, மதுரை அப்படி நடத்துறாங்க. அப்படி எது எடுத்தாலும் அதே போல பாசறை கூட நடந்தது, அதுலயும் நம்ம தான் ஃபர்ஸ்ட். பாசறை கூட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அம்மா அறிவிச்சு நடந்தது, ரெண்டாயிரத்தி பத்துல அது நடந்தது நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்தை நம்ம தான் ஃபர்ஸ்ட். இப்படி எல்லாமே நம்ம தான் ஃபர்ஸ்ட். இன்னைக்கு கோவை மாவட்டத்துல பதினோரு தொகுதி நம்ம தான் ஜெயிச்சிருக்கிறோம். திமுக இங்க நுழையவே விடல, எல்லாத்துலயும் ஃபர்ஸ்டா இருக்கிறோம். ஆகவே இருக்கக்கூடிய தம்பிகள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் நிறைய நிறைய வேலை இருக்கு, பணிக்கு போவீங்க, தொழில் பண்ணுவீங்க, ஐடி கம்பெனியில் இருப்பீங்க, ஜாப்புக்கு போவீங்க, தொழில் பிசினஸ் பண்ணுவீங்க, எல்லாம் இருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் ஐடி கம்பெனிக்கு முடிஞ்சவங்க சில பேர் வர முடியாம இருக்காங்க. இங்க வந்து இவங்க சொல்றதை கேட்டு இந்த ட்ரைனிங் எல்லாம் நீங்க கேட்டு சிறப்பான முறையிலே பணியை துவக்க நீங்க தான் இப்ப இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன் ஓட்டை மாற்ற முடியும். கிட்டத்தட்ட ஒரு கோடி ஓட்டை நீங்க தான் மாற்ற முடியும். ஆக பொதுமக்கள் செய்தி போய் சேரணும். இப்ப ஐடி விங் தான் நம்ம கட்சியோட ஹார்ட். இப்போ ஐடி விங் முக்கியம், ஐடி விங் தான் நமக்கு முக்கியம். இப்போ.